அன்புள்ள Kadavul Arul TV நேயர்களே, வணக்கம். தற்போது உங்களிடம் சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி விளக்கமாக கூற உள்ளேன். mesha rasi நேயர்களே, அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி mesha rasi. மேஷ ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி வருகின்ற 13/7/2025 முதல் 28/11/2025 முடிய வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி நடக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் அடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலங்கள் ஒரு பொற்காலமாக இருக்கும். பண வரவுகள் மிக மிக தாராளமாக இருக்கும். லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். உங்களுக்கு இருந்து வந்த தேவையற்ற தேக்கங்கள் தற்போது குறையும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியாக ஒரு அனுகூலமான நிலை ஏற்பட்டு பிறருக்கு நீங்கள் தந்த வாக்குறுதிகளை தற்போது எளிதில் காப்பாற்ற முடியும். உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான 7ஆம் வீட்டை பார்ப்பதால் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் புதிய திட்டங்களை தற்போது தீட்டினால் அதற்கான ஆதரவுகள் நன்றாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் மிக மிக சாதகமாக இருக்கும். வேலையாட்களால் இருந்து வந்த இடையூறுகள் தற்போது குறையும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளை தற்போது பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் தற்போது குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் தற்போது குறையும். சக ஊழியர்களால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். பொதுவாக மேல் அதிகாரியிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். தற்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு குறைந்து ஒரு சில சாதகமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
வாங்கிய கடன்களை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். பிறருக்கு நீங்கள் தந்த பணத்தை தற்போது திருப்பி கேட்டால் அவர்கள் தருவதற்கான ஒரு வாய்ப்புகள் தற்போது உண்டு. பொதுவாக இந்த சனி பகவான் அடுத்து ஒரு 4.5 மாத காலங்கள் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வரும் நாட்களில் நீங்கள் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு முருக வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றுவது, கொண்டக்கடலை மாலை கொண்டு தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.